மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் 25. குமரவேல் உதவியுடன் வங்கி கடன் மொத்தத்தையும் கொடுத்து உணவகத்தை மீட்டுக் கொண்டான் ஆதிகேசவன். மூத்த மகள் இவ்வளவு செய்து வைத்திருக்க இதை பற்றி கூட அறியாமல் இருந்திருக்கிறேனே என்ற எண்ணத்தில் இருந்தார் சுதாகர். தன் இயலாமையில் மொத்தத்தையும் ஆதியின் தலையில் கட்டியது மேலும் மனதை குடைந்தது. சுதாகரும் தாமதிக்காது உணவகத்தை ஆதியின் பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்து விட்டார். அனைத்தும் குமரவேலின் செல்வாக்கில் வெகு சீக்கிரமாக முடிந்தது. ஆதியின் நிழல் கூட உரசுவதில்லை. ஆன போதும் அவன் தேவைக்கு தேவையாக வந்து நின்றாள் உமையாள். அந்த ஹோட்டலை வாடகைக்கு கொடுத்துட்டு அதுல வர்ற பணத்தை மாசம் மாசம் சின்ன மாமாவுக்கு கொடுத்துடலாம் என்றபடியே ஒரு கணக்கும் போட்டு காட்டி, சரியா பணத்தை கொடுத்துட்டதால 2 வருஷத்துல முழுசா சொத்து உங்க கைக்கு வந்துடும் திட்டமிட்டு கூறினாள். அதே நேரம் நம்ம கைக்கு இவள் வார்த்தையை திருத்தியவன் இவள் திட்டத்திற்கான நடைமுறை சாத்தியத்தை யோசித்தான். உமையாள் கூறும் யோசனை சரியாக தோன்றியது. என்ன யோசித்தானோ சில நொடிகள் சிமிட்டாத பார்வையில் மனையாளை சிறையெடுத்து சேமித்தான். என்னால முடியல, சித்தப்பா கிட்ட பேசிட்டு நீயே இதெல்லாம் தீம் பார்த்துக்கோ நம்பிக்கையுடன் உமையாளின் கையில் ஒப்படைத்தான். உமையாள் முதலில் மறுத்தாலும் ஆதியின் அசைவுற்ற தோற்றம் கண்டவள் அவனுக்கு கொஞ்சம் மன அமைதியும் ஓய்வும் தர நினைத்து பொறுப்பை வாங்கி கொண்டாள். அங்கே விஷயம் அறிந்த போது ஹரணி ஆட்டி தீர்த்து விட்டால் எல்லாம் உன்னால் தான் கைமீறி போனதென கணவன் அஜயிடம் கோபித்துக் கொண்டவள் என்னை கேட்காமல் ஏன் கொடுத்தீர்கள் என பெற்றவர்களிடம் பிரச்சனை செய்தாள். இப்போது நான் விட்டு கொடுத்துட்டேன், பின்னாடி மற்ற சொத்துக்கெல்லாம் நந்தினி பேர் சொல்லி பங்குக்கு வரக்கூடாது, சொல்லி வைங்க என்றாள் ஆற்றாமையில். எங்க சொத்துக்களை என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க இன்னும் உயிரோட தான் இருக்கோம் ஹரணி. தந்தை கடுமையாக கண்டிக்க, நந்தினி இல்லைனாலும் நீலாசினி இருக்கா, மறந்துடாத ஹரணி, பத்மா அதட்டினார். ஹரணிக்கு மூக்கு உடைந்ததை போன்று இருந்தது. பெற்றோர்கள் ஆதியின் சார்பாக மட்டுமே பேசுவதாக நினைத்தாள். நந்தினியின் அடையாளமான உணவகம் தன் கைமீறி போனதை விட உமையாளின் கைக்கு போனதை தான் இவளால் ஜீரணிக்க முடியவில்லை. மிட்டாய் கொடுத்து ஆதி ஏமாற்றியதாக நினைத்தவள் அவன் மீதும் சினத்தை சேமித்தாள். யாருமே தன் சார்பாக இல்லாத நிலையில் தன் மனக்குமரலைகளை எல்லாம் அன்பு அத்தைமார்கள் புவனா அகிலாவிடம்தான் இறக்கி வைத்தாள். இன்று ஆதியின் பிறந்த நாள். இன்றுதான் புவனாவும் நல்லாசிரியர் விருது வாங்குவதற்காக கணவர் ரங்கராஜனோடு டெல்லி கிளம்பினார். அதிகாலையில் எல்லாம் வீடே பரபரப்பாக இருந்தது. பெரியவர்கள் மூவருக்குமே புத்தாடை கொடுத்து வாழ்த்தினர். ஆதி தம்பதிகளாக குழந்தையோடு காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அவர்கள் அன்பு பரிசையும் பெற்றுக்கொண்டான். ஆதிக்கு பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் துளியும் விருப்பமில்லை. ஆனாலும் தனக்கென செய்பவர்களின் அன்பையும் இவனால் நிராகரிக்க முடியவில்லை. காலை உணவிற்கு அனைவரும் அமர உமையாள் ஒரு விருந்தை வைத்தாள். எப்போதும் எழுந்து எப்படி ஒற்றை ஆளாக இத்தனையும் சமைத்தாளோ வியப்போடு மெச்சுதலாக பார்த்தனர் அனைவரும். முதலில் இனிப்பை எடுத்து உண்ட ஆதி அப்படியே ஒரு நொடி கண்மூடிக்கொண்டான்.
கேசர் ரசமலாய், அதுவும் வீட்டில் செய்தது. இவனுக்கு பிடித்தபடி அதிகம் கேசர் வாசத்தில் தெவிட்டாத தித்திப்பு. ஆதிக்கு மிகவும் பிடித்தமான இனிப்பு. இவன் வீட்டில் யாருக்கும் இத்தனை பக்குவமாக செய்ய தெரியாது, யாரும் செய்வதும் இல்லை. வருட வருடம் இவன் பிறந்த நாளின் போது இந்த கேசர் ரசமலாய் எப்படியும் இவனை வந்து சேர்ந்துவிடும். பள்ளி படிப்பின் போது ராதா அத்தை விக்கிடம் கொடுத்து அனுப்பிவிடுவார். அதன் பின் கல்லூரி வேலையிடத்திலெல்லாம் மாணிக்கமே வந்து கொடுத்துவிட்டு செல்வார். அதே சுவைதான். யோசித்தபடியே விழித்திருந்தவன் வாய் திறக்க, ராதாவோட கைப்பக்கம் அப்படியே உனக்கு இருக்கு உமையா, இடையில் புகுந்த புவனா பாராட்டினார். மாமியாரின் திடீர் பாராட்டை என்னவோ எட்டாவது அதிசயம் போல் கண்டு விழித்தாள் பெண். என்னங்க ரங்கராஜனையும் இடிக்க, ஆமா என் தங்கச்சி பக்குவம் பெருமையோடு அவரும் பாராட்டினார். நேரமாச்சு, சீக்கிரம். புவனா அவசரப்படுத்த ஆதி கேட்க வந்ததை அப்படியே மறந்து போனான். குடும்பமாக அனைவரும் கிளம்பினர். பெற்றோர்களை அழைத்துச் சென்று விமான நிலையத்தில் விட்டுவிட்டு அங்கிருந்தே மனைவி மகளோடு கோவிலுக்கு கிளம்பினான். அதன் பிறகு வீடு திரும்பியவன் மனைவி மகளை விட்டுவிட்டு தாமதமாக அலுவலகம் திரும்பினான். அந்தி மாலை வேலை முடிந்து கிளம்பும் நேரம் இவன் அலுவலகத்திற்கே வந்துவிட்ட சரணும் மற்ற நண்பர்களும் இவனை அள்ளிக்கொண்டு சென்று விட்டனர். வெகு மாதங்களுக்கு பிறகு நண்பர்கள் அனைவரும் ஒன்று கூடி சாகவாசமாக நேரம் கழித்தனர். திருமணத்திற்கு முன் ஒற்றை ஆளாக இருந்த போதுதான் இத்தனை கொண்டாட்டங்கள் எல்லாம் இருந்தது. நண்பர்கள் சர்ப்ரைஸாக கேக் வாங்கி வைத்திருக்க ஆதியை வெட்ட வைத்து கொண்டாடினர். ஆதியை அனைவருக்கும் விருந்து வைக்க தலைகால் புரியாத அளவிற்கு சந்தோஷ கொண்டாட்டத்தில் கட்டாயப்படுத்தி ஆதிக்கு கொஞ்சம் மதுவையும் ஊட்டிவிட்டனர். வெகுநேரம் வரையிலும் ஆட்டம் பாட்டம் மற்றும் விருந்தோடும் கழிய நள்ளிரவுக்கு மேல் நண்பன் உதவியோடு பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தான். வீடே பாதி இருளும் பெரும் நிபஸ்தமாக இருக்க மணியை பார்த்தான். இருள் ஆளும் இரண்டாம் ஜாமமாகி இருந்தது. மாலை நேரமே வருவதற்கு தாமதமாகும் என பொறுப்பாக உமையாளுக்கு தகவல் கொடுத்திருந்தான். ஆகையால் மகளும் மனைவியும் உறங்கியிருப்பார்கள் என்ற எண்ணத்தில் சமையலறை சென்று ஒரு குவளை நீரை பருகினான். அப்போது காலையில் செய்த இனிப்பு இன்னும் இருப்பதை கவனித்தவன் மீண்டும் கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு கண்மூடி சுவைத்தான். அவன் தெளிவில்லாத நிலையிலும் தெள்ளத் தெளிவாக புரிந்தது, இத்தனை ஆண்டுகளாக தன் பிறந்த நாளுக்கு வந்தது இதே இனிப்புதான் என்று. பரபரப்பானவன் இறக்கையின்றி பறக்கும் மனதோடு கட்டுப்படுத்த இயலாது அந்த நேரமே விக்கிக்கு அழைத்தான். காலையிலே அழைத்து வாழ்த்து தெரிவித்து விட்டான் விக்கி. இப்போது அட்டன் செய்ததுமே என்னடா இந்த நேரம் கட்டுக்கடுத்தான். அசட்டை செய்த ஆதி, இத்தனை வருஷமா என் பிறந்த நாளுக்கு உங்க வீட்டுல இருந்து ஸ்வீட் செஞ்சு கொடுத்து விடுறது யாரு?
என்றவன் பதிலுக்கு ஒரு நொடியும் காத்திருக்க இயலாது உமையா தானே என்றான். ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டடா விக்கி நக்கலாக மொழிக. டேய் சொல்லுடா ஆதி படபடத்தான். மூக்கு பிடிக்க 3 தரமும் என் தங்கச்சி சமைச்சு போடுறத திங்கிறதானே, இத்தனை நாளா இதை கூடவா கண்டுபிடிக்க முடியல? நறுக்கென கேட்டான். அனைத்தையும் அறிந்த அண்ணன் ஆதியின் அறிவு அதிவேகமாக செயல்பட்டது. தனக்கு தேவையான பதில் கிடைத்த சந்தோஷத்தில் அழைப்பை துண்டித்திருந்தான் ஆதி. இத்தனை வருடங்களாக உமையாள் தனக்காக செய்தாளா? இதை கூட தெரியாமல் இருந்திருக்கிறேனே. தன்னை தானே திட்டிக் கொண்டவனின் சந்தோஷத்தை வார்த்தையால் வடிக்க முடியவில்லை. அதேபோல் இப்போது யோசித்து பார்த்தால் மற்றொரு உண்மையும் புரிந்தது. கடந்த 2 ஆண்டுகளாக நந்தினியுடன் திருமண பேச்சு ஆரம்பித்ததிலே இருந்தே இந்த இணைப்பு வரவில்லை. அப்படியென்றால் உமையாள் ஆர்வம் தாங்காது மீண்டும் மச்சானுக்கு அழைக்க, ஏண்டா இன்னைக்கு எனக்கும் உனக்கும் சிவராத்திரியா, மனுஷனை தூங்க விடக்கூடாதுன்னு முடிவுல இருக்கியோ? மறுமுனையில் கத்தினான் விக்கி. உமையா ஏண்டா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா? உயிரையே கையில் பற்றி கொண்டு வினவினான். டேய் அலறிய விக்கி, போய் அவகிட்டயே கேளு, என் உறக்கத்தை கெடுக்காத, நாளைக்கு ஊருக்கு வர உனக்கு இருக்குடா சத்தமிட்டபடி இருக்க ஆதியோ அழைப்பை துண்டித்திருந்தான். இதற்கு மேல் என்ன தெரிய வேண்டும்? தன் சந்தேகம் ஊர்ஜினமானதில் ஆதிக்கு அளவில்லாத சந்தோஷம். இது நாள் வரையிலும் இவள் வாழ்க்கையை வீணடித்து விட்டதாக கொலை குற்றம் போல் குற்ற உணர்வில் பெரும் அழுத்தத்தில் கிடந்தவன் ஆதி. மெல்ல மெல்ல கொள்ளும் விடாம இதனால் வரையிலும் கொண்டு கொண்டிருந்த உணர்விற்கு இன்று அமுதத்தால் விடுதலை கிடைத்தது. இத்தனை நாளும் உமையாள் காட்டுவது அன்பு பாசம் என்றே நினைத்திருந்தவனுக்கு நேசம் என புரிய திக்குமுக்காடி போனான். காதலின் அர்த்தம் அகராதியில் கூட தேடி காத்திருக்கதானுக்கு நேசத்திற்கும் பாசத்திற்குமான வித்தியாசம் புரியவில்லை. உமையாளோடு கடந்து வந்த நாட்கள் இப்போது யோசித்தான். காதலை விடவும் ஒருவரால் காதலிக்கப்படுவது எத்தகைய சந்தோஷம் என்பதை அனுபவித்து உணர்ந்திருந்தான் ஆதி. தனக்கென்ன ஆனாலும் எந்த நிலையிலும் தன்னை கைவிடாது தனக்கென ஒரு துணை இருக்கிறது என்பதுதானே ஒரு ஜீவராசிக்கு ஆகப்பெரும் ஆறுதல். மகிழ்ச்சி நெஞ்சை அடைக்க விண்ணுக்கும் மண்ணுக்கும் மிதந்து கொண்டிருந்தான். இப்போதே உமையாளை இறுக்கி கட்டிக்கொள்ள வேண்டும் போல் இருக்க நினைத்த நொடியே நிற்கவில்லை. ஆதியின் கால்கள் அறை நோக்கி பாய்ந்தது. எனக்காக எவ்வளவு செய்திருக்கிறாள் என்னவள்? அவள் காட்டிய அன்பை விட பல மடங்கு அன்பை கொட்டிவிட உள்ளம் பரபரத்தது. உள்ளே வந்ததும் உறங்கும் மகளை பூ போல தூக்கி தொட்டிலில் கிடத்தியவன் தன் மலையாளின் அருகே படுத்தான். சந்தோஷ ஆர்ப்பரிப்போடு இவளை அள்ளி எடுத்து இறுக்கமாக அணைத்தான்.
மனைவியின் மதிமுகம் தாங்கி தழுவி மூச்சு திணற முத்தமாடினான். உமையாளுக்கு பாதி நித்திரை கலைந்திருக்க ஆதியை நன்கு உணர்ந்தாள். ஏதோ கவலை மன அழுத்தத்தில் இருப்பதாக நினைத்தவள் உறங்கும் குழந்தை சினுங்கினால் அணைப்பதைப் போல் ஆறுதலாக அணைத்தாள் பெண். அவ்வளவுதான். அதுவரையிலும் ஆதிக்கு குடிகொண்டிருந்த மது இவனை மன்மதனாக்கியது. இப்போது வரையிலும் வேறு எந்தவித நினைப்பும் இல்லாமல் இருந்தவனை உமையாளின் மலர்மேனி இவன் தேகமெங்கும் தழுவி தள்ள அணைப்பின் ஆசை தீ பற்றி கொண்டது. அவனை ஆளும் போதையோடு சந்தோஷமும் கலந்து அவனை காற்றில் பறக்க வைத்திருக்க நிதானம் தொலைந்து பரபரப்பாக இருந்தான். மேலும் உரிமையாக இவள் தேகம் படர்ந்தவன் இதழோடு இதழ் பதித்து முதல் முத்தத்தோடு காதல் முற்றுகையை தொடங்கினான். மூச்சு திணறிய நொடியை முழுதாக விழித்தவள் கணவனின் முத்தத்தோடு மதுவின் நொடியையும் நன்கு உணர்ந்தாள். உமையாள் என்ன நிகழ்கிறது என உணரும் முன்பாகவே முத்தத்தோடு வித்தகனின் விரல்கள் நேரடியாக இவள் அங்கம் அளக்கத் தொடங்கியிருந்தது. உமையாளுக்கு கணவனின் முன்னேற்றம் எதை நோக்கி என புரிவிட செயலற்ற நிலையில் சிலையானாள். எத்தனை போராட்டங்களுக்கு பின் கை சேர்ந்த காதல் கணவனை மறுக்க முடியாத போதும் நிலையில்லா நிலையில் இவனை ஏற்கவும் முடியவில்லை. அதே நேரம் கழுத்தில் பதிந்து உரசிக் கொண்டிருக்கும் இவன் தொடர் மென்முத்தம், அணைப்பால் ஊட்டும் உஷ்ணம், வியர்வையோடு கலந்த இவன் வாசம் அவளை மதியிழந்து மயங்கச் செய்தது. ஆதிக்கு இதெல்லாம் மனைவியின் மீது இந்த நொடியில் முளைத்த ஆசைகள் இல்லை. எப்போதோ தோன்றிய மோக வெள்ளம் இன்று கட்டுப்பாட்டை இழந்து பாய்ந்தது. காதலும் ஆசையுமாக ஆதியின் ஆளுகை மெல்ல மெல்ல அதிகரிக்க தன்னை தவறவிட இந்த சில நொடியில் சுதாரித்துக் கொண்டாள் உமையாள். ஆதி, என்ன பண்றீங்க? இது தப்பு, விடுங்க. மென்குரலில் அதட்டியவள் அவனை தன்னிலையிலிருந்து பிரிக்க முயன்றாள். மேலும் அழுத்தமாக அவளில் புதைந்தவன், தப்பு இல்ல, சரிதான், எனக்கு எல்லாமே தெரியும் என்றபடி தித்திப்பை போன்று கன்னம் சுவைத்தான். போதையில் இருப்பதாக அவள் நினைக்க உள்மனதில் உடையவளை ஆராதித்துக் கொண்டுள்ளதாக நினைத்திருந்தான் ஆதி. உமையாளின் வலுவில்லா மறுப்பில் மேலும் அவன் முற்றுகை அதிகமாகிக் கொண்டே போனது. இந்த நிலையிலும் இவனை மறுத்து போராடுவதற்கு வேதனையோடு கண்ணீர் உகுத்தாள். ஆசை என்ன அவளுக்கு இல்லையா? 1000 முத்தங்கள் கொடுத்திருப்பான். இதுவரையிலும் காணாத புதுமைகள் அவளிடம் மையம் கொண்டதை தவிர துளியும் குறையவில்லை. உமையாளை காயப்படுத்தவில்லை என்றாலும் கட்டாயப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை உணரவே இல்லை ஆடவன். இவள் திமிர திமிர அவன் அணைப்பின் அழுத்தமும் இறுக்கமாக மாற இவள் பூ உடலும் மனமும் அவன் திண்மையான உடலோடு போராட வலுப்பெற்று போனது. குழந்தை உறங்கிக் கொண்டிருக்க சத்தமிட்டு அவனை தடுக்கவும் முடியாத இயலாமையில் துவண்டு போனாள் பெண்.
தன் ஆதியா இப்படி நம்ப முடியாது. ஆசை மனதின் ரகசிய கனவே என்று நினைப்பவளுக்கு முத்தத்தின் ஈரமும் எலும்புகளும் நொறுக்கும்படியான இறுகிய அணைப்பும் உண்மை என முகத்தில் அறைந்து உரைத்தது. இவனை தாங்கிக் கொள்ள முடிந்த போதும் இவன் நிலையை தாங்கிக் கொள்ள முடியாது உடைந்து விம்மினாள். இவனுக்கு இருக்கும் குற்ற உணர்வு வேதனையும் போதாதா? இதற்கு மேல் இவனை வாட விடுவதா? அப்போதும் இவள் காதல் மனம் ஆதிக்காக அலறியது. மொத்த வலிமையையும் திரட்டி அவனிடம் இருந்து திமிரியவளின் கரங்கள் தவறுதலாக அருகே மேசையில் மீதிருந்த தண்ணீர் ஜாடியை தட்டிவிட்டிருந்தது. கண்ணாடி ஜாடி கீழே விழுந்து நொறுங்க நிபஸ்த அறையில் அதிர்ந்த சத்தத்திற்கு விழித்துவிட்ட நிலாசினி பயத்தில் வீறிட்டு அழுதாள். குழந்தையின் குரலில் தகப்பன் தீச்சுற்றார் போன்று உமையாளிடமிருந்து விலகி படுக்கையில் விழுந்தான். நொடியில் அவனை சூழ்ந்திருந்த மோகவலை மாயமாகி போனது. அருகில் இருந்த மனையாளும் மாயமானாள். ஆதி விலகியதுமே கண்ணீரை வாரி சுருட்டி கொண்டு எழுந்த உமையாள் அவன் மீது போர்வை வீசிவிட்டு மகளை நோக்கி விரைந்தாள். மதுவின் ஆதிக்கத்தில் தள்ளாடும் உடல் சோர்ந்து விழ விழிகளும் சொருகி கிடக்க செவிகளில் மகள் குரல் கேட்டுக்கொண்டே இருப்பதில் உயிரோடு மரணித்தான். என்ன செய்து விட்டேன்? இவன் தன்னிடம் அத்துமீறினான், தன்னை கட்டாயப்படுத்தினான். நம்பவே முடியவில்லை. மனதில் கண்ணியமானவன் ஒழுக்கமானவனாக எங்கோ ஓர் உயரத்தில் வைத்து பூஜித்த பிரமித்த கரை படிவதை உமையாளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆதி என்னவன் இப்படி செய்யலாமா? ஜீரணிக்க முடியாது விம்மினாள். திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருந்தவன், நேற்று வரையிலும் நந்தினியை மறக்க மாட்டேன் என்றவன், நந்தினிக்கே முதலிடம் என்றவன், நந்தினியை போன்று தன்னை பிடிக்குமா என்பதற்கும் பதில் உரைக்காதவன், தன்னை தொடாதே என்றவன் என்னை ஏன் தொட்ட போதை நிலையில் குழம்பி தவித்தால் இவளுக்கு மட்டும் கண்ணீர் என்னவோ வற்றாதே கங்கைதான். இவன் இப்படி செய்யலாமா என்ற ஆற்றாமையிலே சிக்கிக்கொண்டு விடியும் வரையிலும் விம்மி அழுதாள். சுளிரென சூரிய கதிர்கள் முகத்தில் அறைய கண் விழித்தான் ஆதிகேசவன். மெல்ல மெல்ல மங்கலான இரவின் நினைவுகள் நிழலாக வந்து போனது. என்ன செய்து விட்டேன் நான்? பதறி நெற்றியில் அடித்துக் கொண்டான். நானும் ஒரு பெண் பிள்ளைக்கு தகப்பன். வேறொரு பெண்ணிடம் அத்துமீறினேனா? அதுவும் அவள் அனுமதியின்றி. தன் காதல் சொல்லத்தானே வந்தேன். அது எங்கே எப்போது தவறி தவறானது? தன் நிலையில் இல்லாத தன்னால் தான் என்று உறுத்த நொந்தான். குடி குடியை கெடுக்கும் என்பது சரியாகத்தான் போயிற்று. எத்தனை முறை தந்தை கூறினார், உன்னை அடிமைப்படுத்தும் எந்த பழக்கமும் உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் நல்லதில்லை என்று.
விக்கியும் தானே உரைத்தான் உமையாளுக்கு இதெல்லாம் பிடிக்காதென்று. இருவர் சொல்லியும் கேட்காத தன் மடத்தனத்தை இப்போது நொந்தான். இனி இதை தொடவே கூடாதென்ற உறுதியும் கொண்டான். ஐயோ, பாவத்திற்கு மேல் பாவம், தவறுக்கு மேல் தவறு செய்கிறேனே. உன்னை அறிவேன் எனும் உண்மையை உரைக்காது அவசரப்பட்டு விட்டேனே. உண்மையில் உமையாள் என்னை என்னவென்று நினைப்பாள் என்ற எண்ணத்தோடு சுற்றுமுற்றும் அலைப்பாய்ந்த விழிகள் அறை முழுவதும் அவளை தேடியது. கட்டிலில் கீழே உடல் குறுக்கிக் கொண்டு மடியில் முகம் புதைத்திருக்க அசையாத சிலையாக உறைந்து போய் அமர்ந்திருந்தாள். அவள் கிடக்கும் தோரணையே இவனை ஆயுதமற்று கூறு போட்டது. ஏற்கனவே ஒருமுறை இதே இதே அவசர புத்தியை அவளால் தன்னை ஏற்க முடிந்தது என்ற உண்மையும் அறிந்து இப்போது இப்படி செய்திருக்கிறேனே வெந்தான். சட்டென படுக்கையில் இருந்து இறங்கியவன் அவள் முன் மண்டியிட்டு விழுந்தான். விழி இரண்டிலும் வெந்நீர் வலிய தலை குனிந்தபடியே சாரி உமையா தொண்டை அடைக்க வேண்டினான். அந்த சனமே இவன் கண்ணீர் துளிகளும் அவள் பாதங்களில் விழுந்து சிதறியன. மன்னிப்பையும் கைவிரித்து யாசகமாக கேட்டான். இவன் செய்த பாவத்திற்கு மன்னிப்பே இல்லை என்று அறிந்தும் வேண்டினான். அந்த அருவத்திற்கே நிமிர்ந்த உமையாலும் உக்கிரமாக வெடித்தாள். ஆதியின் சட்டையை கொத்தாக பற்றியவள் கன்னம் தோள்களென சரமாரியாக அடித்தபடி இவளும் அழுதாள். தன்னிலை இழந்து, நீ இப்படி செய்யலாமா, ஏன் இப்படி செஞ்ச என்ற கேள்வியை வாயோயாது ஒப்பித்தபடியே இவன் தவறை தாங்க முடியாது கண்டித்தாள். அழுது அழுது வீங்கி சிவந்து உப்பிய முகம் காணவே தாழ முடியவில்லை கணவனால். தன் தவறு என்பதால் வலித்த போதும் தாங்கிக் கொண்டவன் உமையாளைக்கான ஒரு நொடி பயந்து போனான். அவள் கரங்களை அழுத்தி பிடித்து உலுக்கி நிறுத்தியவன் கண்ணத்தர என பாரடி, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, இது தப்புள்ள உமையா வலியோடு சமாதானப்படுத்த முயன்றான். தவறு என தெரிந்தும் அவளை சமாதானப்படுத்தவே உரைக்க இந்த வார்த்தைக்கு இன்னும் கொந்தளித்து வெடித்தாள். என்ன தப்புல்ல, நீங்க எப்படி என்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கலாம், நந்தினி ஞாபகமா என்றதும் அப்படியே ஆடி போனான். ஒரு சொல் ஆயிரம் அம்பாக பாய்ந்து வந்து குத்தியது ஆதியை. அவளோ விடாது, என்னை என்ன நினைச்சீங்க, நந்தினி நினைச்சீங்களா, இல்ல போதைக்கு ஏதோ ஒரு பொண்ணு போதும் நினைச்சீங்களா வெடித்து விம்மினாள். அந்த நேரமே ஆதியின் கரம் கட்டுப்பாட்டை இழந்து இவள் கன்னத்தை தொட்டிருந்தது. என்ன வார்த்தை பேசிவிட்டால் என்னை என்னவென்று நினைத்தாள்? அடிப்பட்ட ஆண்மனம் ஆற்றாமையில் துடி துடித்தது. என்னவென்று சொல்வான்? அந்த நேர இவன் போதை தடுமாற்றத்தை, உள்ள கிளர்ச்சியை மாய மோகினியாக அழகு யட்சியாக இவள்தானே முன்வந்து மயக்கினாள். தங்கள் உறவை பிணைப்பதாக தான் நினைத்திருக்க அதில் தன்னை தவறாக புரிந்து கொண்டாள் என இப்போதுதான் ஆதிக்கு புரிந்தது. மனத்தின் உணர்ச்சி கொந்தளிப்பையும் அழுத்தமும் தாங்காத வேதனை அளந்து ஓய்ந்ததில் தெம்பே இல்லாது தேகத்தை சுமக்க முடியாது அடி வாங்கியதும் மயங்கிச் சரிந்தாள் பெண். உமையாளின் மனதில் அவனை எங்கோ ஒரு உயரத்தில் மரியாதைக்குரிய இடத்தில் வைத்திருக்க இப்படி இவன் கீழாக இறங்கி போவதை இவளால் இப்போதும் ஏற்கவே முடியவில்லை. சட்டென நீண்ட கணவனின் கரங்கள் சரிந்தவளை தாங்கி நெஞ்சோடு அணைத்து கொண்டன. துவண்ட முகத்தில் ஒட்டி கிடந்த முடிக்கற்றுகளை விலக்கியவன் அடிபட்ட கன்னத்தில் இதழ் குவித்து ஊதினான். வலிக்காது பட்டு போல ஒரு முத்தம் பதித்தான். ஆதியின் விழிகளும் கசிய விம்மி வரும் அழுகையை விழுங்கினான். ஒருவர் மீது ஒருவருக்கு எல்லை இல்லாத அன்பும் காதலும் இருந்தபோது நிம்மதியாக வாழ கொடுத்து வைக்காத விதியை சபித்தான். என்ன ஆனாலும் இவளை விட்டுவிடக்கூடாது, அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் வைராகியமாக நினைத்தான். மனையாளை மலர் போலை தூக்கி படுக்கையில் வைக்க சரியாக அலைபேசி இசைத்தது. தவிர்க்க முடியாது அலுவலகப் பணி. ஆகையால் உடனடியாக கிளம்பியவன் செல்லும் வழியிலே பத்மாவிற்கு அழைத்து இருவரையும் பார்த்து கொள்ள வேண்டினான். நன்றி.